தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க தோழர்?
நான் நல்லா இருக்கேன் தோழர்.
ம்,
சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பதிவு வந்து பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையினுடைய மாநில செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவருடைய ஒரு பதிவு வந்து பார்த்தேன்.
அப்படியா? என்ன பதிவு?
ஆமா, அதுல அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, யார் வாய் மூடி கிடந்தாலும் சிறுத்தைகள் ஒருபோதும் வாய் மூடி கிடக்க மாட்டார்கள். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒருபோதும் வாய் மூடி கிடக்க மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு.
தமிழ்நாட்டுல யாரு பாதிக்கப்பட்டாலும் முதல் ஆளாக களத்திலிருந்து போராடக்கூடியவர் தான் சிறுத்தைகள் என்பதை வந்து மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
உம் ஆமா, சொல்லிக்கிட்டே இருப்பாரு. எல்லா சேனலையும் எல்லா பேட்டிலும் அவர் இந்த விஷயத்தை பதிவு பண்ணிட்டே இருப்பாரு.
ஆமா,
இதை எதற்காக இப்ப நாம சொல்றோம் அப்படின்னா, யார் வாய் மூடி கிடந்தாலும் அதே மாதிரி உரிமை களம் ஊடகம் கூட வாய் மூடி கிடக்காது. மக்களுக்கான பிரச்சனையா பேசுவோம் பேசுவான், மக்களுக்கான பிரச்சனை பேசுவான்.
பேசுவோம்.
நீ என்ன நீல சிங்கின்னு சொன்னாலும் சரி, இல்ல எந்த விதமான முத்திரை குத்தினாலும் சரி, ஆளுகின்ற அரசாங்கம் ஒரு சில விடயங்கள்ல இருந்து நெறி தவறுகின்ற பொழுது அதை சுட்டிக்காட்ட ஒருபோதும் தயங்க மாட்டோம்.
அதை எப்படி சொல்லலாம்னா, நாங்க யாருக்கும் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
எங்களுக்கு கிடையாது. ஆமா,
யார்கிட்டையும் பத்து காசு வாங்கி நாங்க ஒன்றும் ஊடகம் நடத்தல.
நடத்தல,
மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம்.
பேசிட்டே இருப்போம். சோ அந்த வகையில இன்னைக்கு ஆஹ் மிகப்பெரிய ஒரு ஒடுக்குமுறை.
ஆமா,
இந்த போராட்டம் எந்த வகையில வேணாலும் போய் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் லத்தி சார்ஜில கூட போய் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த போராட்டம்?
நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. துப்புரவு பணியாளர் போராட்டம்.
ஆமா, தூய்மை பணியாளருடைய அந்த சென்னை போராட்டம் லத்தி சார்ஜில கூட போய் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான சூழல்கள் சென்னையில அரங்கேறி கொண்டிருக்கின்றது. அந்த விடயங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை வந்து இருக்குது.
சரி,
அதாவது பாமகவுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் நியூஸ் செவன் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் thirumavalavan அவர்கள் ஏன் ஸ்பாட்டுக்கு போகல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாங்க. ஆமா,
அது ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நைட்டு நள்ளிரவு பன்னிரெண்டு ஒரு மணி அளவுக்கு போய் நேரடியாக அந்த மக்களை சந்திச்சு, இது
ம் ம் எக்ஸாக்டா சொல்றதா இருந்தா ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி.
ஐந்தாம் தேதி நைட்டு நள்ளிரவுல போய் அந்த மக்கள்லாம் சந்திச்சு, போராட்டக்காரர்கள் அனைத்து பேரையும் சந்திச்சு, நான் சிஎம்கிட்ட பேசுறேன், இது வந்து பார்த்தோம்னா இதுக்கு வந்து இது ஒரு பேர வேற ஒரு ஸ்ட்ரக்சர்ல கொண்டு வரணும் இதை அப்படின்றத நான் போய் தெளிவுபடுத்துறேன் அப்படின்றத வந்து அந்த திரும்ப வந்து அவங்கள சந்திச்சு பேசிட்டு பேட்டியும் கொடுத்துட்டு போனாரு.
ம் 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 அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்களும் கூட ஸ்பாட்டுக்கு போய் மக்களை போய் சந்திச்சாரு. அதே வேளையில அனைத்து சாதியினரும் அர்ச்சராகும் பொழுது, அரசாங்க ஊழியராக அவர்கள் அர்ச்சகர்கள் மாறும் பொழுது தூய்மை பணியாளர்கள் அரசு ஊழியர்களாக மாறக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேள்வி கூட தூக்கி முன்னாடி வச்சிருந்தாரு.
ஆமா, கோயில்ல இருக்கக்கூடிய வந்து பாட்டு பாடக்கூடிய மந்திர ஊதுறவர்கள் எல்லாம் வந்து அரசு அர்ச்சகரா மாறும் பொழுது இந்த நாட்டையே வந்து பாதுகாக்கக்கூடிய மிலிட்ரி ஒரு ஃபோர்ஸ் சொல்றோம் இல்லையா, ஆர்மி ஃபோர்ஸ் சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி விமானப்படை சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஒரு படைதான் தூய்மை பணியாளர்.
ம் ம் ஆமா, ம் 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 ஆமா,
புரியுதுங்களா? இதை வந்து மாண்பு தமிழக முதலமைச்சர் புரிஞ்சுக்கிறோம்.
புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்க வந்து
திலகபாமா அவர்களும் கூட தயவு கூர்ந்து இந்த மாதிரி டேட்டாக்களை தெரிஞ்சுக்குங்க.
ம்
அரசியல் களத்துல வந்து ஒரு பிரசன்ஸா இருக்கணும். நீங்க வந்து அண்ணன் திருமா அவர்கள் ஸ்பாட்டுக்கு போனது தெரியாமையே நீங்க வந்து ஒரு வார்த்தைகளை விட்டுருக்கீங்க. அதை தயவு கூர்ந்து திலகபாமா அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் ஒரு தோழமையோட இந்த ஒரு சுட்டி காட்டுதல்.
அண்ணன் சிந்தனை செல்வன் வந்து தொடர்ந்து வந்து தூய்மை பணியாளருக்காக, அதாவது துப்புரவு தூய்மை பணியாளருக்காக தொடர்ந்து வந்து சட்டமன்றத்துல கிட்டத்தட்ட அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கிறார்.
சட்டமன்றத்துல பேசியிருக்கார்.
இன்று
ஏறக்குறைய எக்ஸாக்டா சொல்றதான் ஒரு ஐந்து முறை பேசியிருக்கின்றார்.
இது அதாவது நம்ம திமுக கூட்டணியில இருக்கிறோம், இந்தியா கூட்டணியில இருக்கிறோம். அப்படி இருந்தும் கூட அர்ச்சகரை அரசு ஊழியரா மாத்தும் பொழுது ஏன் தூய்மை பணியாளர் அரசு ஊழியராக்க கூடாதா அப்படின்ற கேள்வியை வந்து தமிழ்நாட்டுல யாரும் எழுப்பலங்க.
ம் ம் ஆமா ஆமா
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த சிந்தனை செல்வன் தான் அந்த கேள்வி எழுப்புறாரு.
கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதனால தோழர் திலகபாமா அவர்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏன் சொல்ல போனா வழக்கறிஞர் பார்வேந்தன் அங்க போய் பேசியிருக்காரு.
சரி, ஆஹ் வழக்கு அந்த பார்வைந்தன் போயிருக்காரு. சமத்துவ வழக்கறிஞர் அணி சார்பாக இந்த தூய்மை பணியாளருக்கு ஆதரவாக போராட்டங்கள் கூட பண்ண போறாங்க.
ம் ம்
அதை டிஸ்பிளே அந்த நோட்டீஸ் காட்டுறேன், நீங்களே பாத்துங்க.
ம்
சரி, சோ நம்ம வீடியோடைய ஸ்டார்டிங் நம்ம வந்து சொன்னோம். என்ன சொன்னோம் அப்படின்னா, இது தடியடியில முடிவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விடயத்தை பதிவு பண்ணிடுறோம். எந்தெந்த விடயங்கள்ல வந்து தடியடியில முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தடியடியை அடித்தாங்கன்னா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வராது. இதை முதல்ல வந்து திமுக புரிஞ்சுக்கிறோம்.
ம் இல்ல, அவங்க தடியடி நடத்துவதற்கு அவங்க எதை ஒரு ஆயுதமா கையில எடுப்பாங்கன்னு பார்த்தோம்னா இந்த நீதிமன்ற உத்தரவை கையில எடுப்பாங்கன்னு சொல்றோம் நம்ம.
நீதிமன்றம் தான் கண்டிப்பா கலைப்பாங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா ஒரு அந்த டைம்ல வந்து கலைக்கிறது கூட மீடியா கூட அங்க இருக்காது.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு எந்த மீடியாவும் கூட வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, யாருமே வீடியோ எடுக்காதீங்கப்பா, ஃபுட்டேஜ் எடுக்காதீங்கப்பா, அந்த பெரிய இஷ்யூ மாத்தாங்க, எடுத்தாதான் உண்டு.
உம் ம் பெரிய ஒரு இஷ்யூவா மாத்தாதீங்க. அதையும் மீறி வேணா சோசியல் மீடியா எடுத்தாதான் உண்டு. ம் ம் ம்
அவங்களே வந்து நைட்டு பன்னெண்டு மணி கூட கலைக்கலாம், ஒரு மணி கூட கலைக்கலாம், திட்டமிட்டு கலைக்கலாம்.
கலைக்கலாம். ம் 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 ம்
ஒவ்வொருத்தரையும் வந்து தனித்தனியா ஒரு நம்ம என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முன்னாடியே அரெஸ்ட் பண்ணுவோம்ல, அந்த அந்த மாதிரி கூட பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இன்ன இன்னைக்கு இருக்க சூழல் இருக்கு.
ம் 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 ப்ரிவென்ட் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இல்ல, அங்க இருக்கிற போராட்டக்காரர்கள் எல்லாருமே தோழர் அங்க வந்து உடனே வந்து நிரந்தரமா வந்து இருப்பவர்களும் கிடையாது.
ம்
காலையில வந்து அவங்க வீட்டுல வேலைகள் இருக்கும், வேலையை பார்த்து வச்சுட்டு போராட்டத்துல கலந்துக்கிடுவாங்க. அடுத்து குழந்தை குட்டி இருப்பாங்க, அவங்கள வந்து குளிப்பாட்டுறது, சாப்பாடு ஊட்டுறது, இந்த மாதிரி வந்து வீடுகளுக்கு போயிட்டு மறுபடியும் அந்த போராட்டம் கலந்துக்கிடுவாங்க. இந்த மாதிரி சூழல் தான் இருக்குது. அப்ப காவல்துறை அதிகாரிகள் ஒருவேளை வந்து இந்த மாதிரி வீட்டுக்கு போறாங்க தெரியுமா, இந்த மாதிரி ஆட்களை யார் யாரெல்லாம் போராட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க, பத்து நாள் போராட்டம் ஈடுபட்டிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமையா இருக்கும் யார் யார் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட டேட்டாக்கள் எல்லாமே காவல்துறை அதிகாரிகள் தெரியாமையா இருக்கும்.
இருக்கு.
ஒருவேளை வீட்டுல போய் வந்து பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ணுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அந்த கண்ணோட்டத்திலும் பார்க்கணும். அதே மாதிரி வந்து ஆண்கள் வந்து போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க, வயது முதிர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, நள்ளிரவு வேலையிலும் கூட அவங்க கலந்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம முறையில பெண்கள் என்ன பண்ணிருவாங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு தான் வருவாங்க.
ஆமா.
அப்ப வீட்டுக்கு போற இடங்கள்ல வந்து அங்க வந்து காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, போராட்டத்தை கலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி எந்த வகையில வேணாலும் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீதிமன்ற உத்தரவு மேற்கோள் காட்டி அந்த போராட்டத்தை கலைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. நம்ம எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, நம்ம சிம்பிளா இந்த ஒரு இஷ்யூ மையப்படுத்தி மட்டும் பேசல.
சமீபத்துல சாம்சங் தொழிலாளர் போராட்டம் நடந்துச்சு.
ஆமா,
அந்த சாம்சங் தொழிலாளர் போராட்டத்திலையும் கூட காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா, எந்தெந்த வகையில போராட்டத்தை கலைப்பதற்காக வேலை பார்த்தாங்க அப்படின்னா, அவங்க என்ன பண்ணாங்க, நேரா வீட்டுக்கு போய் பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்
அந்த போராட்டக்காரர்களை பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து அந்த போராட்டம் செய்கின்ற இடங்கள்ல அந்த பந்தல்கள் எல்லாத்தையுமே அகற்றினாங்க, ஒளிப்பெருக்கிகளை வந்து அகற்றினாங்க. அது பெரிய அளவுல இஷ்யூவா மாறுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அதுக்கப்புறம் தான் அந்த பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ண நபர்களை வந்து காவல்துறை அதிகாரிகள் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி அதே ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து இந்த தூய்மை பணியாளருடைய விவகாரத்திலையும் கூட காவல்துறை அதிகாரிகள் கையில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா ஏறக்குறைய வந்து பத்து நாள், பதினோரு நாள், பன்னிரெண்டு நாட்கள் வந்து போராட்டம் பண்ணி இதுவரைக்கும் வாயே திறக்கல தமிழ்நாடு அரசு.
ம் ம் ம்.
நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாடு அரசை பார்த்து அந்த வேலையை பார்க்குறவங்க பூரா பேருமே துப்புரவு நம்ம தூய்மை பணியாளர் எல்லாருமே மேக்சிமம் விளிம்பு நிலை மக்கள் தான்.
ஆமா. ம் ம் ம்.
விளிம்பு நிலை மக்கள் தான், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் தான். ஒரு அரசு என்பது வந்து யாருக்கான அரசா இருக்கணும்?
ம் ம். ம் ம் ம். மக்களுக்கான அரசா இருக்கும்.
மக்களுக்கான அரசா இருக்கணும், விளிம்பு நிலை மக்களுக்கான அரசா இருக்கணும்.
ம் ம்.
அப்ப இந்த விளிம்பு நிலைக்கே மக்களுக்கான அரசா இல்லைன்னா அப்ப நீ கார்பரேட்டுக்கான அரசா? இந்த கேள்வி எழும்புமா இல்லையா?
ம் ம் ம். கண்டிப்பா. ம்
அப்ப நீ கார்பரேட்டுக்கான அரசா, உனக்கு எதுக்கு ஓட்டு போடணுன்ற எண்ணம் இங்க உருவாச்சுன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
ம் ம். ம் ம்.
திமுக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தயவு செய்து இதை ஏற்றுக்கொடுங்க.
நாளைக்கு அவங்க எப்படி தோழர் அந்த பகுதிக்குள்ள போய் வாக்களிப்பீர் உதயசூரியன்ற மாதிரி கேட்பாங்க?
நான் அவங்க மட்டும் இல்ல தலைவா, கூட்டணி கட்சியெல்லாம் இருக்காங்கல்ல, கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து எப்படி போய் வந்து நீங்க திமுக ஓட்டு போடுங்கன்னு கேட்பீங்க?
இது வந்து ஆ. ம் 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 ம்
துப்புரவு பணியாளர் வந்து இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க, இவ்வளவு சித்திரவதைப்படுத்திருக்காங்க, பதினோரு நாள் பன்னிரெண்டு நாள் வந்து பார்த்தோம்னா போராட்டம் நடத்திருக்காங்க, ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் கையெழுத்து.
ம். சோறு போட வந்தா கூட வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் அந்த போராட்டக்காரர்களுக்கு உணவு வந்து வழங்குறாங்க. நள்ளிரவு வேளையில உணவு வழங்கக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகளும் தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ஆமாமா தோழர், நீங்க சொல்ற மாதிரி இப்ப ஒடுக்குமுறை என்பது வந்து அதிகரிச்சு தான் போய்கிட்டு இருக்கு, துப்புரவு பல வடிவங்கள்ல போயிட்டு தான் இருக்கு.
பல வடிவங்களை பண்றாங்க. ம்
ஆனா வந்து பார்த்தோம்னா இந்த ஒடுக்குமுறை இருக்கிற பொழுது வந்து திமுக காரங்க போய் அவங்ககிட்ட போய் உதயசூரியன் ஓட்டு போட்டா கேட்க மாட்டாங்க கூட வச்சுக்கிறோமே.
ம் ம் ம்.
ஒருவேளை திமுக வந்து ஐடியா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி படி கூட்டணி கட்சிக்காரங்களே ஓட்டு போய் கேட்க போறாங்க, நீங்க போய் கேளுங்கப்பா.
ம். நீங்க போய் கேளுங்கப்பா அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சு விடுறாங்க.
அதாவது வந்து பார்த்தோம்னா யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு அவங்க ஓட்டு வாங்க முடியுமோ அவங்க அனுப்புறாங்க.
ம்.
அவங்க போய் எந்த மூஞ்சியை வச்சுட்டு போய் அவங்க ஓட்டு கேட்பாங்க?
எப்படி கேட்க முடியும்? எப்படி கேட்டாலும் எப்படி ஓட்டு போடுவாங்க?
எப்படி கேட்க முடியும்? இப்ப நான் வேங்க வயல்ல ஒரு இஷ்யூ நடந்துச்சு, வேங்க வயல்ல இன்ன வரைக்குமே அந்த பையன் பாவம் போலீஸ் இன்னும் வேலைக்கு போல.
ஆ ஆ. ம் ஆமா.
எந்த மூஞ்சியை வச்சு கூட்டணி கட்சி தலைவரே போய் ஓட்டு கேட்க முடியும்?
ம் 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 ம்.
அவங்களுக்கான அவனுக்கான சொல்யூஷன் இல்லை தலைவா.
ம் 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 ம்.
போய் அவன் அந்த பாதிச்சிருக்கிறாங்க, இன்னும் அது நடந்துகிட்டு இருக்கு, அந்த பையன் போலீஸ்ல இருந்து சஸ்பெண்ட் ஆனா இன்ன வரைக்கும் அந்த பையன் வேலைக்கு போல.
ம். ம் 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 ம்.
அப்ப வேலைக்கே போகல அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி போய் நான் போய் ஓட்டு கேட்க முடியும்? இதை கூட நம்மளால செய்ய முடியல, எதுக்கு போய் ஓட்டு போய் கேட்கணும்?
ம். ம் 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 ம்.
அப்ப உதயசூரியனுக்கு நம்ம ஓட்டு கேட்கிற உதயசூரியக்காரனும் வர முடியாது.
ம் ம் ம்.
கூட்டணி கட்சியில நம்ம இருந்தாலும் மக்கள் இருந்தாலும் கூட அது எந்த மூஞ்சி வச்சு ஓட்டு கேட்கணும்னா அவங்க யோசிக்க வேண்டிய நிலையில இன்னைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு துப்புரவு பணியாளர் அப்படின்றது.
ஆமா, இவங்க இவங்க நிர்பந்தம் பண்றாங்க.
யாரு?
அதனால திமுக வந்து நிர்பந்தம் பண்றாங்க. திமுக வந்து இந்த மாதிரி வந்து நீங்க போய் ஓட்டு கேளுங்க அப்படின்ற மாதிரி கூட்டணி கட்சிக்காரங்க வந்து அனுப்புனாலும் கூட அந்த இடத்துல அவங்க வந்து அந்த திமுக வந்து அனுப்புறாங்களேன்ற மாதிரி நிர்பந்தத்தோட தான் ஓட்டு கேட்கிற மாதிரி சூழல் உருவாயிருக்கு இப்ப.
ஆமா, அந்த அந்த சூழ்நிலை வந்து பார்த்தோம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து முகரடி பெற்று வரக்கூடிய சூழலை தான் உருவாக்கும்.
ம் திமுகவுக்கும்
முகரடி வரக்கூடிய சூழல் தான் உருவாக்குமே தவிர அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 முகமலர்ச்சியோட கூப்பிடுவாங்களா?
ம் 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 ம்
ஒருத்தரை வரவேற்கணும் அப்படின்னா முகமலர்ச்சியோட அந்த மனதோட மனசால வரவேற்கிறதானே வரவேற்புன்றது.
ம் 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 ம்
அப்ப அந்த வரவேற்பு கூட வந்து கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புற நிலை தமிழ்நாட்டுல உருவாயிருக்கு.
ஆமா, இது வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து வாக்கு வங்கி சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு திமுக. ஒவ்வொரு படிநிலைகள்லையுமே, இந்த அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு படிநிலைகள்லையுமே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து வாக்குகள் சரிந்து கொண்டிருக்கின்றது. இப்ப நீங்க பாருங்களேன், எல்லாமே ஒட்டுமொத்தமா தூய்மை பணியாளர்கள் இந்த மாதிரிதான் இப்போ வந்து ஒரு பேட்டர்னா மாறிடுச்சு.
ம் ம்
ஒட்டுமொத்தமா தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே அதிருப்தியில் இருக்கிறாங்கன்ற மாதிரிதான் இது கன்வெர்ட் ஆகுது.
ஆமா.
சென்னை மாநகராட்சியில் இருக்கிற பிரச்சனையை மட்டும் பார்க்காம இது ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு லெவல்ல இருக்கிற மக்களுடைய பிரச்சனையா வந்து மாறுது, தூய்மை பணியாளருடைய பிரச்சனையா மாறுது. அதே மாதிரில அரசு ஊழியர்கள் இருந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டங்கள் இந்த மாதிரி வந்து அதை செய்து தராதனால அதுலயும் போச்சு.
ம்
அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு எந்திரங்கள்லயுமே வந்து கடைநிலை ஊழியர்கள் இருந்தாங்க, அரசு ஊழியர்கள் இருப்பாங்க. இப்போ வந்து வாட்ச்மேன் வேலை பாக்குறவங்க, தோட்ட வேலை பாக்குறவங்க, இவங்க எல்லாமே முன்னாடி வந்து என்னன்னா அரசு ஊழியர்களா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வந்து கொடுத்துட்டாங்க, அவுட் சோர்சிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவுட் சோர்ஸ் அவுட் அவுட் சோர்சிங்ல வந்து நீங்க துப்புரவு பணியாளர்ல வந்து கல்லூரியில பள்ளிகள்ல எல்லா இடத்துலயும் நீங்க அவுட் சோர்சிங் போட்டுங்க அப்படின்னா எல்லாமே போட்டுக்க அப்படின்றீங்க.
தோட்ட வேலை பாக்குறவங்க, வாட்ச்மேன் எல்லாத்தையுமே அவுட் சோர்சிங் போடுறீங்க. இப்ப இந்த இடத்துல வந்து தூய்மை பணியாளர்கள் எல்லாமே அப்ப அந்த இடத்த அந்த கேட்டகரியில அந்த அரசு ஊழியர்கள் இருக்காங்களே, கடைநிலை அரசு ஊழியர்கள், அந்த ஒரு கேட்டகரியில இருக்க நபர்களுமே எப்படி வாக்களிப்பாங்க? அப்ப இங்க வந்து என்ன நடக்குதுன்னா ஒவ்வொரு படி நிலைகள்லயுமே பிரச்சனை இருக்குது, திமுக எதிராக திரும்பி கொண்டிருக்கின்றது.
ஆமா. ம்
இப்ப ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் என்ன சொல்றாங்க, இந்த வட்டம் வந்து நம்ம மோடி அரசாங்கம் பணத்தை தரல, அதனால இந்த வட்டம் ரைட்ஸ் டு எஜுகேஷன் கிடையாது, இலவச கட்டாய கல்வி கிடையாதுன்ற மாதிரி நம்ம திமுக அரசாங்கம் அறிவிச்சிட்டாங்க. அப்ப பழைய நபர்கள் இருப்பாங்களா, படிக்கின்ற நபர்கள், அவங்க யாரு பணம் கட்டுவா?
அவருக்கு யார் பணம் கட்டுவா?
அப்ப அவங்களுக்கு பணம் கட்ட வேண்டியது வந்து அறுநூத்தி பன்னெண்டு கோடி சம்திங் தான் நினைக்கிறோம், அறுநூத்தி பன்னெண்டு கோடி.
பெட்ரோல்
அப்ப அந்த அறுநூத்தி பன்னெண்டு கோடியை வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமே ஒரு ஃபண்ட் ரிலீஸ் பண்ணி அது பண்ணலாம், நினைச்சா பண்ணலாம், நினைச்சா பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஏன்னா இன்னைக்கு குடமுழுக்குன்ற பேர்ல திருச்செந்தூர்ல வந்து நானூத்தி சம்திங் கோடியில வந்து குடமுழுக்கு பண்ணியிருக்கிறாங்க, திருப்பரங்குன்றத்துல குடமுழுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி நிதிகளை எடுத்து இந்த எஜுகேஷனும் செலவு பண்ணலாம், அதே வேளையில தனியா ஒரு ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிக்கலாம். திமுக வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, அந்த வழக்கின் மூலமா ஆர்டிஐக்கு வந்து சாதகமான தீர்ப்பு வந்து ஒருவேளை ஒருவேளை மோடி அரசாங்கம் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை டேலி பண்ணிக்கலாம்.
ம்
இந்த மாதிரிலாம் ஆப்ஷன் இருக்குது, ஆப்ஷன் இல்லாமலாம் கிடையாது. இந்த மாதிரி வந்து ஒரு நிலைகளை உருவாக்கலாம். ஏன் எஸ்சி எஸ்டி ஃபண்ட் எடுத்து வந்து பொது பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலையா?
சமத்துவம் உருவாக்கலையா?
ம் பயன்படுத்தினாங்களே, நிறைய விஷயம் பயன்படுத்திருக்காங்களே.
தலைவா சொல்ல விரும்பல, நாங்க அதெல்லாம் சொல்ல விரும்பல, அதெல்லாம் நாங்க சொல்ல விரும்பல.
அப்ப அந்த மாதிரி ஒரு பேட்டர்னை வந்து நினைச்சா திமுக அரசாங்கம் மேற்கொள்ளலாம். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா அதை பண்ண மாட்டாங்க. சோ இதன் மூலம் என்ன நடக்குதுன்னா ஒவ்வொரு படிநிலைகள்லயுமே வந்து பிரச்சனை ஒவ்வொன்றா வந்து மாறிக்கிட்டே இருக்குது. திமுக எதிர்நிலை மாறிக்கிறது.
ஏன் ரைட் டு எஜுகேஷனுக்கு பணம் கட்ட மாட்டாங்க தெரியுமா?
ம் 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 ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள்.
அவங்கெல்லாம் யாரு? ஏ அப்புறம் எப்படி கட்டுவாங்க?
ம் ம்
இப்ப ஏன் இந்த துப்புரவு பணியாளர் பன்னெண்டு நாள் போராட்டம் பண்றாங்களே, ஏன் இது வரைக்கும் அவனால வந்து அதை செய்ய முடியல?
விளிம்பு நிலை மக்கள் அவங்க.
அவங்க துப்புரவு பணியாளரை தான் பாக்குறாங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து இந்த மனிதனா கூட வந்து திமுக வந்து பார்க்கல. இதுதான் உண்மையான விஷயம்.
ம் ம் ம்
இதே வந்து பார்த்தோம்னா ஒரு நான் தான் உயர்ந்த சாதி அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் யாராவது போராட்டம் பண்ணி பத்து நாள் போராடி இருந்தா நேரம் முதலமைச்சரே நேர போய் நேரடியா போய் என்ன பிரச்சனை அப்படின்னு பத்து அமைச்சர் போயிருப்பாங்க.
ம் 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 கண்டிப்பா சாதிய கும்மி என்று சொன்ன வள்ளி கும்மிக்கு நம்ம முதலமைச்சர் நேர்ல போலையா?
போய் உடனே போய் உடனே சரி பண்ணிட்டு வந்திருப்பாங்க.
ம்
ஆனா இன்னும் வந்து விளிம்பு நிலை மக்களை வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி ஒரு இன்ஹியூமனா ஒரு மனிதனை இல்லாம பார்க்கக்கூடிய அரசா திமுக செயல்படுது தான் உண்மை மாறி இருக்கு.
ம் மாறி மாறிக்கொண்டிருக்கிறது மாறிக்கொண்டிருக்கிறது.
அப்ப நீங்க வந்து பன்னெண்டு நாள் போராட்டத்தை நீங்க வந்து சேர்பாவை அனுப்புறீங்க, அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஆஹ் மேயர் அனுப்புறீங்க, அந்த துறை சார்ந்த அமைச்சரே யாருமே போக கிடையாது.
ம் ம்
ஆனா இது வரைக்கும் ஒரு ஒரு நல்ல விடயங்களுக்கான எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் அவ்வளவு எதுவும் நடக்கல. அப்ப அது என்ன காரணம் அப்படின்னா உங்கெல்லாம் வந்து ஒரு விளிம்பு நிலை மக்கள்.
கூலிப்பட ப்ரொமோஷனுக்காக நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் போறாரு. ஆனா வந்து எங்க போராட்டத்துக்கு வரலன்னு சொல்லி அங்க இருக்கிற போராட்ட குழுவுடைய தலைவர் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு.
அதைத்தான் நான் என்ன கேட்கிறேன், அப்ப என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மக்கள் தானே இவங்க நமக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்ற வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடிய இது ஒரு சனாதனத்தின் வடிவமாக தான் நம்ம பார்க்க முடியுது.
ம் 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 ம்
அப்ப திமுக என்பது வந்து சனாதனத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட திமுகவும் ஒரு சனாதன புத்தியோட தான் இருக்குதா அப்படின்ற கேள்வி எழும்புது.
கேள்வி எழும்புகின்றது. ஸோ வந்து பார்ப்போம், நம்ம தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக விவாதிக்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. ஏன்னா பேச பேச விவாதங்கள் ஏற்பட ஏற்பட தான் அரசாங்கத்துக்கு வந்து நெருக்கடிகள் ஏற்படும். அதன் மூலமாக அந்த மக்களுக்கு ஏதாச்சும் தீர்வுகளை எட்டி தர முடியும். ஸோ அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலி நம்ம அது சம்பந்தம் விவாதம் பண்ணியிருக்கோம். ஸோ திமுக எந்த லெவலுக்கு வேணா இறங்கி போய் இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவையே காரணமாக காட்டி அந்த போராட்டத்தை கலைப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ திடமாக போராடுங்கள், உங்களுக்கான தீர்வுகள் விரைவில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட பயணப்படுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.